காற்றின் எடை என்ன? எழுதியவர் யஷஸ்வினி சம்பத்குமார். படங்கள் ஷாஹே எமுரா. தமிழில் எஸ். ஜெயராமன். லக்ஷ்மி தூக்கி கொண்டு வந்த பைகளின் கனத்தால் அவளது உள்ளங்கை கன்றி போயிருந்தது. ஒரு பையில் அரை கிலோ உருளைக்கிழங்கும் மற்றொன்றில் அரை கிலோ தக்காளியும் ஒரு கீற்று பூசணிக்காயும் இருந்தன. வீடு இன்னும் அரை கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. சற்றே இளைப்பாற அவள் பைகளை ஒரு கடையின் முன் வைத்தாள். அப்போது ஒரு பலூன்காரர், பலூன், வண்ண வண்ண பலூன் என்று கூவி விற்றபடி சென்றார். அத்தனை பலூன்களையும் அவர் எவ்வளவு சுலபமாக எடுத்து செல்கிறார் என்று அவள் வியந்தாள். அவள் பைகளும் காற்றால் மட்டுமே நிரம்பியிருந்தால்? காற்றுக்கும் எடை இருப்பதாக அம்மு டீச்சர் கூறிய அன்றைய பிற்பகல் விஞ்ஞான வகுப்பை லக்ஷ்மி நினைவு கூர்ந்தாள். ஒரு கனமீட்டர் காற்றின் எடை 1.2 கிலோ என்று அவர் கூறியிருந்தார். அவளுக்கு அது நிறைய எடை இருக்கும் போல தோன்றியது. அது ஏறக்குறைய அவளது 2 பைகளின் அளவு கனமாகும். காற்றுக்கு எடை இருந்தால் அவளால் அதை உணர முடியாதா என்ன? வீட்டுக்கு திரும்பி வந்த பின் லக்ஷ்மி அதை கண்டுபிடிக்க முடிவு செய்தாள். அவளுடைய தங்கை கௌரி இதற்கு உதவுவாள். சமையலறை கழுவு தொட்டி அருகிலிருந்த ஒரு புதிய துடைப்பத்திலிருந்து 12 குச்சிகளை லக்ஷ்மி உருவி எடுத்தாள். பின்னர் ஒரு அளவுகோலை பயன்படுத்தி குச்சிகள் ஒவ்வொன்றும் 100 சென்டிமீட்டர் நீளம் இருக்கும்படி வெட்டினாள். பிறகு அவைகளை ஒரு கனசதுர வடிவில் இருக்குமாறு ஒட்டினாள். பின்னர் லக்ஷ்மியும் கௌரியும் அந்த கனசதுர சட்டத்தின் அனைத்து பக்கங்களிலும் பழைய செய்தித்தாள்களை ஒட்டி மூடி அதை ஒரு பெட்டி போல் செய்தார்கள். இப்பொழுது 1.2 கிலோ எடையுள்ள காற்று இதற்குள் இருக்கும் என்று லக்ஷ்மி நினைத்தாள். பின்னர் கீழே படுத்துக்கொண்டு தன் மீது அந்த பெட்டியை வைத்து அதன் எடையை உணர முடிகிறதா என்று சோதித்தாள். அவளால் எடையை அறவே உணர முடியவில்லை. ஆனால் கௌரி அவள் மார்பின் மீது காய்கறி பைகளை வைத்தபோது அவை தன் மேல் அழுத்துவதை லக்ஷ்மி உணர்ந்தாள். அடுத்து லக்ஷ்மி ஒரு பலூனை ஊதி அதை கீழே போட்டாள். காற்றுக்கு எடை இருந்தால் காற்று நிரம்பிய பலூன் வெற்று பலூனை விட வேகமாக கீழே விழ வேண்டும் அல்லவா?
ஆனால் பலூன் அப்படி விழவில்லை. அதற்கு பதிலாக அது காற்றில் மிதந்து பறந்து போனது. லக்ஷ்மி அதன் பின்னால் ஓடினாள். அவள் அருகிலிருந்த ஆரம்ப சுகாதார மையத்துக்கு பலூனை எடுத்துச் சென்றாள். கௌரிக்கு தடுப்பூசி போடும்போது மருத்துவரின் அறையில் இருந்த எடை காட்டும் இயந்திரத்தின் மீது லக்ஷ்மி ஏறி நின்று எடையை பார்த்தாள். அவளது எடை 19 கிலோ இருந்தது. பின்னர் அவள் பலூனை கவனமாக அதில் வைத்து பார்த்தாள். எடை காட்டும் இயந்திரத்தின் முள் சிறிதளவும் கூட நகரவில்லை. அடுத்த நாள் வகுப்பில், காற்றுக்கு எடை இல்லை மிஸ், நம்மால் அதன் எடையை உணர முடியாது என்று லக்ஷ்மி ஆசிரியையிடம் சொன்னாள். காற்று நகரும்போது அதை உங்களால் உணர முடியும் என்ற ஆசிரியை லக்ஷ்மியின் முன்னெற்றியில் இருந்த முடியை ஊதி அசைய வைத்தார். காற்றில் அசையும் இலைகளையும் சூரியனை மறைத்து கொண்டிருந்த சாம்பல் மேகங்களையும் சுட்டி காட்டினார். காற்று பொருட்களை நகர்த்தும் என்றார் அவர். காற்றின் எடையை உணர்வதை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம் என்று அறிவித்தார் அம்மு டீச்சர். அவர் ஒரு காகிதத்தில் ஏதோ எழுதி ஒரு மாணவனிடம் கொடுத்து, ஷியாம், நீ போய் 3 பொட்டலங்கள் பலூன்கள் வாங்கி வர முடியுமா என்று அவனை அனுப்பினார். பின்னர், மாணவர்களே வாருங்கள், நமது சோதனைக்கு இந்த இடத்தை ஆயத்தம் செய்வோம் என்றார். நாற்காலிகள் மற்றும் மேசைகளை ஒரு மூலைக்கு நகர்த்தி அறை நடுவில் தேவையான இடத்தை மாணவர்கள் உருவாக்கினார்கள். அம்மு டீச்சர் ஒரு கனசதுர அட்டை பெட்டியை தேடி எடுத்தார். அப்பெட்டியின் பக்கங்களை அளந்துவிட்டு, இந்த பெட்டியின் கொள்ளளவு தோராயமாக 1 கனமீட்டர் இருக்கிறது. நாம் பலூன்களை ஊதி இதனுள் நிரப்புவோம் என்றார். மாணவர்கள் அரை மணி நேரத்துக்கு முக்கியும் முனகியும் கண்ணங்கள் உப்ப பலூன்களை ஊதி அவற்றின் வாய்களை முறுக்கி கட்டினார்கள். சில பலூன்கள் தப்பித்து மிதந்தபடி தூரமாக சென்றுவிட்டன. சில பலூன்கள் மெதுவாக காற்றை இழந்தன. பட் சில பலூன்கள் வெடித்தன. அம்மு டீச்சர் பெட்டியின் அருகில் நின்று கொண்டு மாணவர்கள் ஊதிய பலூன்களால் பெட்டியை நிரப்புவதை பார்த்து கொண்டிருந்தார். பெட்டி முழுவதுமாக நிரம்பியவுடன் அவர் எல்லா பலூன்களையும் சேர்த்து ஒரு நூலால் கட்டி அதை ஒரு பெரிய பந்தாக்கினார். மாணவர்கள் அதை சுமந்து கொண்டு எடை பார்க்கும் இயந்திரம் இருந்த தலைமை ஆசிரியர் அறைக்கு சென்றனர்.
லக்ஷ்மி எடை இயந்திரத்தின் மீது ஏறி நின்றாள். அவள் இப்போதும் 19 கிலோ எடையே இருந்தாள். இப்போது அம்மு டீச்சர் அவள் கையில் அந்த பெரிய பலூன் பந்தை கொடுத்தார். அதை பிடித்துக்கொண்டு நிற்பதற்கு அவள் தள்ளாடி கொண்டிருந்த போது மற்ற மாணவர்கள் கீழே எடை இயந்திரம் காட்டும் எண்ணை மிகவும் உன்னிப்பாக பார்த்தார்கள். எடை காட்டும் முள் நகர்ந்ததா என்ன? அம்மு டீச்சர் ஒரு ஊசியால் 5 பலூன்களை குத்தி வெடிக்கச் செய்தார். லக்ஷ்மி முதலில் திடுக்கிட்டாள். ஆனால் உடனே சிரிக்க ஆரம்பித்தாள். அம்மு டீச்சர் மற்ற பலூன்களையும் வெடிக்கச் செய்தார். மாணவர்கள் ஆரவாரம் செய்தனர். இப்போது எடை காட்டி முள் திரும்பி வந்திருந்தது. லக்ஷ்மிக்கு மிக்க மகிழ்ச்சி. காற்றுக்கு எடை உண்டு என்பது இன்றைய வகுப்பில் நிரூபிக்கப்பட்டது. பள்ளி மணி அடிப்பதற்கு முன் அவளுக்கு இன்னும் ஒரு கேள்வி இருந்தது. காற்றுக்கு எடை இருக்கிறது என்றால் பலூன்கள் காற்றால் நிரம்பி இருக்கும்போது அவை ஏன் மிதக்கின்றன? வெடித்ததும் ஏன் கீழே விழுகின்றன? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உலகின் அனைத்து கடற்கரைகளிலும் உள்ள மணல் துகள்களின் மொத்த எண்ணிக்கையை விட நம்மை சுற்றிலும் உள்ள காற்று மூலக்கூறுகளின் எண்ணிக்கைதான் அதிகம் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த துகள்கள் பல நம் மீது மோதி நம்மை எதிர்ப்புறமாக தள்ளுகின்றன. இந்த காற்று மூலக்கூறுகளின் எடையை நாம் ஏன் ஒருபோதும் உணர்வதில்லை? நாம் பிறந்ததிலிருந்தே நம் உடல் தன் மீதான காற்று மூலக்கூறுகளின் அழுத்தத்தை சமாளிக்க பழகியுள்ளது. எலும்புகள், தசைகள், நீர் மற்றும் நிறைய காற்று இவற்றாலான நமது உடல் தேவையான அழுத்தத்தை காற்றின் மூலக்கூறுகளுக்கு எதிராக வெளிமுகமாக உருவாக்குகிறது. அதனால்தான் நமக்கு சுற்றியுள்ள காற்றின் எடையை நாம் உணர்வதில்லை. சுற்றியுள்ள காற்றின் அழுத்தம் மாறுபடும் போது மட்டுமே நம்மால் உணர முடிகிறது. எடுத்துக்காட்டாக, நாம் விமானத்தில் பயணம் செய்யும் போதோ அல்லது ஒரு உயரமான மலைப்பகுதியில் இருக்கும் போதோ இதை உணர்கிறோம். ஒரு காலியான தண்ணீர் குப்பி அல்லது மெல்லிய பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட வேறு ஏதாவது ஒரு குப்பியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மூடியில் ஒரு துளையை போட்டு ஒரு உறிஞ்சு குழாயை அதில் நுழைத்த பின்னர் சுற்றிலும் செயற்கை களிமண்ணால் அதை மூடவும். அல்லது பாட்டிலின் வாயை செயற்கை களிமண்ணால் மூடிய பின்னர் அதில் ஒரு உறிஞ்சு குழாயை சொருகவும். இப்போது உறிஞ்சு குழாய் வழியாக காற்றை உறிஞ்சுங்கள். பாட்டில் உருக்குலைகிறது. ஏன்? வெளியில் உள்ள காற்று அதை எதிர்த்து தள்ளுகிறது. அதற்கு சமமாக எதிர்த்து தள்ள பாட்டிலின் உள்ளே போதிய காற்று இல்லை.
பாட்டிலின் வெளியேயும் மற்றும் உள்ளேயும் காற்று இருக்கும்போது பாட்டிலின் வடிவம் மாறாமல் இருக்கும். ஒரு உறிஞ்சி குழாயை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் விரலால் அதன் ஒரு பக்கத்தை மூடி மறுபக்கத்தில் இருந்து காற்றை உறிஞ்சுங்கள். உங்களுக்கு என்ன தெரிகிறது? ஏன் உறிஞ்சி குழாய் வடிவை இழக்கிறது என்று புரிந்து கொள்ள முடிகிறதா?